My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது ஒரு கதை, கைத்தேன். இது பற்றி தான் இந்த கதை. இந்த கதையில் ஒரு பெண் நடக்கிறா. அவளுக்கு திருமணம் நடக்கிறது. அவளுடைய முதலிரவுக்கு அவள் சென்று கொண்டிருக்கிறாள். நடை மெதுவாக அந்த படுக்கை அறைக்கு அவள் மெதுவாக நடக்கிறாள். அவள் பாதங்கள் தரையில் படுகிறதா இல்லையா என்றே தெரியவில்லை. அவ்வளவு மென்மையாக நடக்கும்பொழுது அவள் கால்களில் இருந்த கொலுசின் சப்தம் கூட அசையவில்லை. அந்த அளவுக்கு மென்மையாக நடக்கிறாள். கைகளில் இருந்த வளையல் அசையவில்லை. அவளின் நடையில் ஒரு மயில் நடப்பதைப் போல் மென்மையாக நடக்கிறாள். அழகின் விளிம்பில் இருக்கும் அவளுக்கு வயது 25. அவள் நடக்கும் பொழுது இந்த அளவுக்கு நளினம் இருக்கிறமா அப்படின்னு பார்க்கும்பொழுது தெரியுது. அவ்வளவு மென்மையாக நடந்து அவள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கணவனின் அருகில் வருகிறாள். வந்து அவன் கட்டில் இருக்கும் இடத்தில் நின்று அவனிடம் கால்கள் விழுந்து வணங்குகிறாள். அந்த வணக்கத்தை தெரிவித்தவுடன் அவன் அவளை எழுந்திருமா என்று சொல்லிவிட்டு இருக்கும்போது, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இது, அப்படி மெதுவாக அவள் எழுந்துக்கும் பொழுது அந்த அவன் கை அவள் மீது படவில்லை. ஏன் நம் மீது கைப்படவில்லை என்று அவள் ஆதங்கத்தில் மெதுவாக நிற்கும்பொழுது அப்போது சொல்கிறான், மெதுவாக என் பக்கத்தில் வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் தள்ளியே உட்காரு அப்படின்னு சொல்லும்போது இவள் மனதில் ஒரு விதமான பயம் உருவாகிறது. ஏன் நம்ம நெருங்கி உட்காரணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒதுங்கி உட்காரணும்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு எண்ணம் அவள் மனதில் உருவாகிறது. அந்த எண்ணத்தின் பிரதிபலிப்பு, என்னங்க கதவை சாத்தி தாப்பா போட்டோமா அப்படின்னு கேட்குறான். ஓகே செய் அப்படின்னுறான். போய் கதவை சாத்தி தாப்பா போட்ட பிறகு, நான் லைட்டை ஆஃப் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அவனிடம் கேட்கிறான். ஏன் கொஞ்சம் பேசிக்கொண்டே இருப்போமே, சந்தோஷமாக பேசுவது அப்படின்போது இவளுக்கு தோன்றுகிறது, நம் சந்தோஷத்தின் விளிம்பில் இருக்கிறோம், சந்தோஷமாக அவர் நம்மிடம் பேசப்போகிறார், நம்மை அணைத்து அரவணைத்து முத்தமிட்டு நம்ம உடலில் அவள் இனி சண்டேனா ரெண்டு இல்லை, சண்டைனா எத்தனைன்னு தெரியாது. அந்த அளவுக்கு எப்பொழுது பார்த்தாலும் இரவா இல்லை பகலா என்று கேட்கக்கூடிய நிலையில் எப்பொழுதுமே சந்தோஷ நிலையிலே நாமளும் இருக்கணும், அவனையும் வச்சுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு அந்த எண்ண ஓட்டங்கள் அவள் மனதில் துள்ளி குதிக்கிறது. இனி நம்ம ஏன் நம்முடைய மனதில் இவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு சந்தோஷத்தை வேற எங்கேயுமே எப்பயுமே நம்ம பார்க்கலையே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கண்கள் என்ன செய்வது என்று தெரியாத அளவுக்கு தரையை பார்க்கிறாள். அந்த பார்க்கும்பொழுது அவளுடைய முகத்தில் ஒருவித வெட்கம் தோய்ந்த நிலையில், என்னங்க என்னவோ சொல்ல வரணும்னு சொன்னீங்களே அப்படின்னு அவன்கிட்ட கேட்குறா. ஒன்றுமே இல்லைம்மா, உனக்கு என் மேலே ஆசை இருக்குதா அப்படின்னு கேட்குறான். ஆ இருக்குதுங்க, என் மேலே உங்கள் மேலே எனக்கு ரொம்ப ஆசை அதிகமாக இருக்குது, அதனால தான் லைட் ஆஃப் பண்ணலாமான்னு கேட்டேன் அப்படின்னா. உடனடியே அவன் சொல்கிறான், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் திருமணமாச்சு. ஆமாங்க திருமணம் ஆச்சு. அப்போ நம்முடைய அப்பா உடைய வற்புறுத்தலால் தான் இந்த திருமணம் நடந்தது. இது என்ன திருமணம் செய்து கொள்ள மட்டும்தான் நீ அப்பாவுக்கு உரிமை உண்டே தவிர உன்னோட சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் என்கிட்ட சொல்லலை. புரியுதா? அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். என்னங்க சொல்கிறீங்க, புரியல. ஒன்றும் இல்லை, எனக்கு ஏற்கனவே ஒருத்தையோட பழக்கம் இருக்குது, அவ கூட குடும்பம் நடத்தி ஒரு குழந்தையும் இருக்குது. இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்பொழுது எனக்கு எந்த விதமான உணர்ச்சிகளும் தோன்றவில்லை. அப்படி இருக்கும்பொழுது உன்னை விட்டு நான் எப்படி நான் சேர்றது, அது எனக்கு புரியல. அதனால் அவள் தான் எனக்கு உண்மையான மனைவி. ஆனால் நானுங்க, நீ என் வீட்டில் இருக்கக்கூடிய என்னங்க எத்தனையோ இருக்கிற மாதிரி ஒரு பீரோ கட்டிலாம் இருக்கிற மாதிரி நானும் ஒன்றா? ஆமாம், கிட்டத்தட்ட அப்படித்தான். எந்த உணர்ச்சிகளும் இல்லாத உணர்ச்சியின் விளிம்பில் இருந்த அவளுக்கு கைத்தேனாகத்தான் இருக்கணும்னு நினச்ச அவளுக்கு கைத்தேன், அதாவது பிடிக்காதவளா மாறட்டுமே அப்படின்னு நினைக்கும்பொழுது அவள் கண்களில் கண்ணீர் வழிய முகத்தை மூடிக்கொண்டு தலையணையில் சாய்கிறாள்.
Thank you. இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you my dears.